வணக்கம். தன்னுடைய 22வது வயதில் பிரெயின் மோட்டார் டிசீஸ் என்னும் அரிய நோயால் பாதிக்கப்பட்டு இன்னும் 2 ஆண்டுகள் உயிர் வாழ்தல் அரிது என்னும் மருத்துவர்கள் சொல்லிய பிறகும் கூட இந்த மண்ணில் 53 ஆண்டுகள் உயிர் வாழ்ந்து பல அளப்பரிய சாதனைகளை செய்த ஸ்டீஃபன் ஹாக்கிங் பிறந்த நாள் இன்று, ஜனவரி 8, 1942. அவர் எழுதிய காலம் ஒரு வரலாற்று சுருக்கம் என்னும் நூல் உலக புகழ் பெற்றது. அந்த நூலை அனைவரும் கட்டாயம் படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய வாழ்த்து வெண்பாவை சொல்கிறேன். வானக் கருந்துளையின் மாணப் பெருமுமிழ்வில் கானம் இசைத்த கணக்கறிஞன் ஊனமுற்றென் பார்போற்ற வாழ்ந்தரிய பல்தேற்றம் கண்டதிரு பேராளன் போற்றுதலென் பேறு. நன்றி.